அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. கைவிட மாட்டான் என்றூதூது சங்கே கனக சபையான் என்றூதூது சங்கே. பொய்விடச் செய்தான் என்றூதூது சங்கே பூசை பலித்ததென்று ஊதூது சங்கே. தூக்கம் தொலைத்தான் என்றூதூது சங்கே துன்பம் தவிர்த்தான் என்றூதூது சங்கே. ஏக்கம் கெடுத்தான் என்றூதூது சங்கே ஏமசபையான் என்று ஊதூது சங்கே. பொன்னடி தந்தான் என்றூதூது சங்கே பொன்னம்பலத்தான் என்று ஊதூது சங்கே. இன்னல் அறுத்தான் என்று ஊதூது சங்கே என்னுள் அமர்ந்தான் என்று ஊதூது சங்கே. அச்சம் தவிர்த்தான் என்று ஊதூது சங்கே அம்பலவாணன் என்று ஊதூது சங்கே. இச்சையளித்தான் என்று ஊதூது சங்கே இன்பம் கொடுத்தான் என்றூதூது சங்கே. என்னுயிர் காத்தான் என்றூதூது சங்கே இன்பம் பலித்ததென்று ஊதூது சங்கே. பொன்னூறு தந்தான் என்றூதூது சங்கே பொற்சபை அப்பன் என்று ஊதூது சங்கே.